ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Raja பேசுகிறேன். எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு அப்ளிகேஷனை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அப்ளிகேஷன் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ராங் கால்ஸ் யாராவது பண்ணுவாங்க, யாருன்னே அவங்க தெரியாது, நம்மளுக்கு கால் பண்ணி தேவையில்லாத பேசுவாங்க. நம்ம வீட்டில் உள்ள பெண்களை கூட சிலர் கால் பண்ணி நம்பர் தெரிஞ்சிருச்சுன்னா கால் பண்ணி இது போல் பேசுவாங்க. அவங்க யார், என்ன நேமில் இருக்கிறாங்க, அவங்களை எப்படி அவங்க இருக்கிற இடத்த நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற அப்ளிகேஷன் தான் இது. அவங்க இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிக்க முடியும், அவங்களோட நேமையும் கண்டுபிடிக்க முடியும். அதாவது அவங்க எந்த நம்பர்லேருந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? மிஸ் காலோ இல்லை ரிசீவ்ட் கால்லையோ இருக்கும் இல்லையா? அந்த நம்பரை வச்சு நம்ம வந்து அவங்க இருக்கிற இடத்த ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் நேம் தான் ட்ரூ காலர். அந்த அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிம்பிள் தான். இது வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யூஏயில் வந்து இது பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகாது. பழைய வருஷன் வச்சுருந்தா கூட அப்டேட் ஆகாது. நீங்கள் லொக்கேஷனை கூட நீங்கள் பார்க்க முடியாதுன்னா அந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணவே முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சூப்பர் VPN அப்படிங்கிற அப்ளிகேஷன் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணீங்க. அதாவது ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சூப்பர் VPN அப்படின்ற இந்த போட்டிருக்கு இல்லையா, இது வந்துடும். நீங்கள் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டு ஆக்டிவ் பண்ணுங்கள். ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் மேலே இந்த கீ மாரி ஒன்று வந்துருக்கும். இப்போ டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கீ ஐக்கான் வந்துருக்கும். அது வந்துருச்சுன்னா ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஜஸ்ட் 1 hour தான் உங்களுக்கு இருக்கும். ஆஃப்டர் 1 ஹவருக்கு நீங்கள் திரும்பவும் இதை வந்து கனெக்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்ளிகேஷனை இப்போ எப்படி ட்ரூ காலர் அப்ளிகேஷனை இப்போ எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் ட்ரூ காலர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்துடும். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் கான்டாக்டில் போயிட்டு நீங்கள் யாரை நீங்கள் பார்க்குறீங்களோ, அதாவது யார் நம்பரோ, இப்போ உங்களுக்கு நிறைய நம்பர் வச்சுருப்பீங்க இல்லையா, அதாவது ஒரு யாராவது ஒரு ஆள் சூஸ் பண்ணி உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். நீங்கள் வந்து யாராவது ராங் கால் பண்ணாங்க அப்படின்னா அவங்க நம்பரை சேவ் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக கூட போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா. ஏன் எனக்கு இப்படி கேட்குது அப்படின்னா, நான் வந்து அடிஷ்னலாக ஒன்று வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மொபைல் உள்ளது. மொபைல் உள்ளது நம்ம யூஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற ஏரியாவை எனக்கு இப்போ அது காட்டிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தால் இப்போ அந்த நம்பர் எந்த நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்துச்சோ, அதாவது நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட உள்ள ஒரு நம்பர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணாங்க அப்படிங்கிற அவங்க லொக்கேஷன் காமிக்கும். நீங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஜூம் பண்ணிட்டு எங்கே இருக்கிறாங்க, எந்த ஏரியா நேம் அப்படிங்கிறத நீங்கள் எந்த அளவுக்கு ஜூம் பண்ணுறீங்களோ கிட்ட போகும். நீங்கள் வந்து அவங்க ஏரியா நேமு உடனே பார்த்துக்கலாம். நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால போலீஸில் இந்த ஏரியாவில் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஏல உள்ள நண்பர்கள் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சூப்பர் VPN அதான நேமு, சூப்பர் VPN அப்படிங்கிறத நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஆக்டிவ் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் எனக்கு டைம் இல்லாதனால இது போல் இம்பார்ட்டன்ட் நியூஸ்லாம் என்னால் அப்லோட் பண்ண முடியல. உங்களில் யாராவது அட்மின் ஆகிறதா இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களை நான் அட்மின் ஆக்குறேன். நீங்கள் வந்து இது போல் ஆண்ட்ராய்டு இல்லை பிசியை பற்றின ஏதாவது தகவல் வீடியோ ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம். எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் அட்மின் ஆகிறதாங்கன்னு ஆக்கி விட்றோம், நோ ப்ராப்ளம். அதாவது நீங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், யூஸ்ஃபுல்லானதாக அப்லோட் பண்ணணும். அப்படியா இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களை அட்மின் ஆக்குறேன். எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களை ஆக்கி விட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி.